மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Maanyan Mayam பேசி வருகிறேன். ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பலாபலங்களையும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் Maanyan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. அந்த புண்ணிய வளம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, ஆன்மீகம் ஆன்மீகம் ஒரு அருவி மாறி, ஒரு தாரை மாறி, தடை ஏற்படும் பொழுதும் கலங்கி நிற்கும் பொழுதும் நம்பிக்கை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுதும் ஒரு மனிதன் இறை நம்பிக்கையிலிருந்து எப்போ நகர்ந்து போவான்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒன்றை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை அல்லது இழந்து விட்ட சூழ்நிலை வரும்பொழுது அவன் தெய்வ நம்பிக்கை இழந்து விட, அடப்போப்பா எத்தனை நதியில குளிச்சிட்டேன், எத்தனை சாமி சொல்லிட்டேன், எத்தனை மந்திரம் ஜபிச்சிட்டோம், ஒரு பலனும் கண்டது இல்லப்பா என்றெல்லாம் அவர் நக புலம்புவதை நான் பார்த்திருக்கிறேன். எதுவரினும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி வாழ்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மகான்கள் இந்த பூமியில வாழ்ந்திருக்காங்க. இந்த நாட்டில் ஆன்மீகம் மட்டும், நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, வனங்கள் மட்டுமல்ல, மனிதரும் தெய்வமாக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார்கள். வா எத்தனையோ பேர் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான மனிதன், ஒரு மனிதன் மரணம் அடைந்து விட்டால் நம்முடைய முன்னோர்கள் சொல்வாங்க, அவனுடைய மரணத்தின் தருவாயில அவனை அழைத்து செய்வதற்கு அவனுடைய கர்மாவுக்கு ஏற்ற முறையில் யம கிங்கரர்களோ யம தூதுவர்களோ ஏன் யமனோ கூட நேரிலே வருவது உண்டு. சிலர் செய்த புண்ணிய பலனுக்கேற்ப கைலாயத்தில் இருந்து வரும் தேவகணங்கள் பூதகணங்கள் வந்து அழைத்து செல்லும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகுண்டத்தில் இருந்து வைகுண்ட வா வாசிகள் வந்து அழைத்து செல்வார்கள். ஆனால் அந்த வைகுண்ட வாசனே இறங்கி வந்திருக்க.
வாருங்கள் பூந்தானம், வாங்க, நாளைக்கு காலையில் வரேன், நீங்கள் காத்துங்க, நான் கூப்பிட்டு போகிறேன். எப்படி பாருங்க, நாளைக்கு வரேன் போகலான்னு சொல்லி எத்தனையோ பேரெல்லாம் நான் வாழ்க்கையில் சந்திச்சிருக்கேன். ஒரு இறைவன் தன் பக்தனுக்காக வைகுண்டத்திலிருந்து பூமியை நோக்கி நகர்ந்து வந்த ஒரு அற்புதமான மனிதன் தான் பூந்தானம். பூந்தானம் ஒரு அற்புதமான மனிதன். கேரள மலையத்துவ தேசத்துல வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு ஞானி மகன். அந்த குருவாயூரப்பன் மீது இவர் கொண்ட பக்தி, ஆயிரம் பேர் குருவாயூரப்பன் மீது ஒரு பிரேமையில பக்தியில ஆழ்ந்து போயிருக்கிறாங்க. நாராயண பட்டதிரி, நாராயணம் என்ற ஒரு அற்புதமான காவியத்தை எழுதிய ஒரு மனிதன். அவர் காலத்துல வாழ்ந்தவர் தான் இந்த பூந்தானம். அருமையான ஒரு மனிதன். இருபத்தி நாலு மணி நேரம் இமை பொழுதும் அவர் அந்த கிருஷ்ணனை, அந்த குழந்தை குட்டி கண்ணனை அவர் மறந்ததே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் எத்தனையோ அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. அந்த அற்புதங்களை நோக்கி இவரை நகர்த்தி சென்றிருக்கின்றார் கண்ணன். ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வெல்லாம் கதைகளாக இருக்கலாம், ஆனாலும் ஒரு நம்பிக்கை தானே. ஒரு முறை அவர் நகர்ந்து செல்கின்றார் குருவாயூரை நோக்கி. அந்த பெருந்தலை மண்ணாங்கிற ஒரு இடம், அங்கே இருந்த அந்த குருவாயூரை நோக்கி அவர் நகர்ந்து போறார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அடர்ந்த வனம், அவர்கிட்ட எதுவுமே இல்லைங்க. ஒரே ஒரு மோதிரம் கையில் போட்டிருக்கார் சின்னதாக. அங்கு கொள்ளையர்கள் அவரை தாக்குகின்றார்கள். அவர் கையில் எதுவுமே இல்லை. அவர் விரலில் மின்னுகின்ற மோதிரத்தை பறித்து செல்ல முற்படும் பொழுது அவரை தாக்குகின்றார். வலியின் காரணமாக கிருஷ்ணா கிருஷ்ணா அச்சுதா அனந்தா கோவிந்தா என்று அவர் கதறுகின்றார். எங்கிருந்தோ அந்த நாட்டினுடைய மன்னன் குதிரையில் வந்து அவர்களை தாக்கி அவரை விடுவித்து நிற்கின்ற பொழுது என்னிடம் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை, இந்த ஒரே ஒரு மோதிரம் வச்சுங்கன்னு சொல்லிடுறார். மறுநாள் காலையில் அந்த குளத்தில் முக்கி எழும்புன்ற பொழுது அந்த மேல் சாந்தி வருகின்றார், தந்திரி வருகிறார். ஐயா, இந்த மோதிரம் உங்களது தானே? ஆமாம், என்னுடையதான். நேற்று கனவிலே குருவாயூரப்பன் சொன்னார், பூந்தானம் வருவார், அவரிடம் கொடுத்து கண்கலங்கி போய்விடுகின்றார். கிருஷ்ணா, நீ வந்தது நீதானா? உன் அருகில் இருந்தும் உன்னை காண முடியவில்லையே, உன்னை நெருங்க முடியவில்லையே, உன் மூச்சு காற்று என் மேல் படவில்லையே என்று கலங்கி போகின்றார். எத்தனையோ நிகழ்வுகள், எத்தனையோ நிகழ்வுகள். அதாவது குருவாயூர் போனால் குருவாயூரப்பனை மட்டுமே நான் நாம் தரிசித்து திரும்பி வந்து விட முடியாது. குருவாயூருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மம்மியூர், மம்மியூர் சிவனுடைய ஆலயம். என் அன்னை பராசக்தியும் சிவனும் கொலுவிருக்கிற ஆலயம். அந்த ஆலயம், அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் போகின்றார். அந்த ஆலயம் அதான் கொட்டியூர்னு சொல்லுவாங்க. அந்த கொட்டியூர் சிவனம்பலம். அங்கே ஒரு போயிட்டு இவர் பாகவத பாராயணம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பாகவதத்தை பற்றி பாகவதத்தினுடைய பாராயணம் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். இன்று இதை முடித்து விட்டார். நாளை வேறொரு பக்கம் தொடங்க வேண்டும். ஆனால் மறுநாள் வந்து பார்த்தா அதே பக்கம் அப்படியே இருக்கு. என்ன பார்த்தா திரும்பவும் அடுத்த நாள் பார்த்தா இதே இருக்கு. இந்த விளையாட்டை யார் விளையாடுகின்றனர் என்றவர் நினைக்கின்ற பொழுது இந்த கனவுல வருகின்றார், என் தந்தை சிவன் வருகின்றார். அப்போ சிவன் கேட்கின்றார் பார்வதியை பார்த்து, பூந்தானம் பக்தி எப்படி என்று கூறிய பொழுது பார்வதி சொல்கின்றார், வாயன நன்னா உன்னு முன்னுண்டு பஷே பக்தி விஷயத்தில் பூந்தானம் தன்னையானு மேலே. பக்தியை பொறுத்த வரைக்கும் பூந்தானம் சிறப்பு. அதாவது இவன் கவியை விட, இவனுடைய உபன்யாசத்தை விட பூந்தானத்தினுடைய பக்தி என்ன என்று என் அன்னை பராசக்தி சொல்கின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பூந்தானம் அவரை மீது எத்தனையோ பாடல்களை பாடுகின்றார். அதில் ஒரே ஒன்று தாங்க, ஞானப்பணம். இன்றைக்கும் காலம் கடந்தும் அந்த எளிமையான பாடல்கள், பெரிய ஒரு கவிஞரெல்லாம் அப்படிலாம் எழுதில்லை. நாராயண பட்டத்திரி மாதிரிலாம் அவர் பண்ணாட்டாரும் கூட இந்த ஞானப்பணங்கிற ஒரு அற்புதமான ஒரு பாடலை கண்ணன் மீது பாடுகின்றார். அவர்களுக்கு சூழ்நிலை, அந்த அவரை பொறுத்த வரைக்கும் அந்த இறைவன் மீது ஒரு சூழ்நிலை, பக்தி, பக்தியினுடைய பிரேமை. ஒரு காலகட்டம் ஒரு காலகட்டம் மனிதன் தானே வயோதிகத்தை நோக்கி நகர்கின்றார், தளர்ந்து போகின்றார். ஒரு நாள் வீட்டு துண்ணையில் உட்கார்ந்துருக்கார். அப்போ அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அதாவது நாம சங்கீர்த்தனம் செய்யாமல் என்னால் இருக்க முடியாது கிருஷ்ணா, நாம சங்கீர்த்தனம் செய்யாமல் இருக்க முடியாது, ஒரு அவஸ்தை என் நாவிற்கு வருமுன், நாம சங்கீர்த்தனம் செய்ய முடியாத ஒரு நிலை, ஒரு அவஸ்தை என் நாவிற்கு வருமுன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வருமுன் நான் மறிச்சு மறித்து போக வேண்டும் கிருஷ்ணா என்கின்றார். எவ்வளோ ஒரு வேதனை பாருங்களேன். கிருஷ்ணா, இந்த நாக்கு உன்னையே பாடிச்சு, உன்னையே புகழ்ந்தது, இந்த நாவு மரத்து போகும் முன், இந்த நாவு உன் நாமத்தை சொல்ல முடியாத போகும் முன்னால மறிச்சு போவது முன் உன் தரிசனம். அப்போ அவர் சொல்றாரு, கிருஷ்ணன் சொல்ற, இனி பூந்தானம் நீ இப்படி இரு என்று இங்கே இருந்து இந்த பூஜையை செய்து கொள் என்று சொல்லுகிறார். அந்த இடத்துக்கு பிற இடத்துக்கு புறம்னு பேர். அந்த இடத்துல தான் இடத்துப்புறத்தப்பன் என்று ஒரு ஆளை கிருஷ்ணன் குட்டிக்கண்ணனை அமைத்து பூந்தானம் அதே நினைவிலே வாழ்கின்றார். ஒரு அற்புதத்தை நிகழ்த்துகின்றார். குருவாயூரப்பன் தன் பக்தன் பூந்தானத்துக்கு ஒரு நிகழ்வு நடத்துகின்றார். பாருங்களேன், ஒரு மனிதன் மரணம் எப்போ வரும், எப்படி வரும், யாரால வரும், எதனால வரும் என்று நம் நினைக்க நிலைத்தில கிருஷ்ணனையே நினைத்து அவனையே சரணம் அகம் பிரபத்தையே, சரணம் அகம் பிரபத்தை, அச்சுதா அனந்தா கோவிந்தா மகாதேவியை சரணம், சர்வ அபராதம் சமஸ்வ சமஸ்வ என்ற நாராயண நாமத்தையே நாவிலே சிந்தனையை சொன்ன பூந்தானம் அந்திமம் நெருங்குகின்றது. அப்ப சொல்றார் கிருஷ்ணா என்று அவர் மனம் உருகுகின்றது. அப்ப சொல்றாரு, அப்போ கிருஷ்ணன் சொல்றார், கவலைப்படாதே பூந்தானம், நான் உன்னை நாளைக்கு காலையில் வந்து உன்னை கூட்டிட்டு போறேங்கிறார். உடனே ஆனந்த சந்தோஷம், கிருஷ்ணா நீயே வரிய என்னை அழைச்சிட்டு போட்டுட்டு அந்த ஊர் மக்கள்கிட்டெல்லாம் போய் சொல்றார், நாளை காலை என்னை கிருஷ்ணன் அழைத்து போக வருகின்றார், எல்லோரும் வாருங்கள் கிருஷ்ணனை பார்க்கலாம் என்றெல்லாம் சொல்லிய பொழுது அவர்கள் நினைக்கின்றார்கள், இது பைத்திய நிலை, மனோநிலை பாதிக்கப்பட்டது வயது வயத்தின் காரணமாக என்றெல்லாம் அவர்கள் நகர்ந்து விடுகின்றனர். ஏன் கட்டிய மனைவியும் இவர் என்ன நல்லதானே இருந்தார், என்ன கிருஷ்ணன் வருவாரா, இவரை கூட்டு போவாரா என்றெல்லாம் அவர் சிரித்து நகர்ந்து விடுகின்றார். ஆனால் அந்த வீட்டில் ஒரு பெண், இவர் கிருஷ்ணனுக்கு பூஜை செய்யும் பொழுதெல்லாம் இவர் அருகில் இருந்து உதவி செய்கின்ற ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு பேரு ஞானிதான்னு பேர். அப்போ சொல்றாரு, ஞானிதா வைகுண்டத்திற்கு போகும்னு என்னோட ஒப்பம் அங்கேனும் போருன்னோ நீ வருவியா என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்றா, அடியேன் வருகே வருவதுண்டு என்று அவர் சொல்லுகின்ற பொழுது அந்த நம்பிக்கை தன் குரு குருவா நினைக்கிறார். நானும் வரேன், நான் வரேன், அங்கே வரேன், நானும் உங்களோட வருகின்றேன் என்று கூறுகின்றார். விடியும் பொழுது அந்த இறையில் அவர் கலந்துடுறார். பூந்தானம் இறைவன் அழைத்து செல்வதற்கு முன் அவர் சொன்ன வார்த்தையின் காரணமாக அடியேன் வருவது உண்டு என்று கூறி தன்னுடைய ஆத்மாவை கண்ணனோடு கரைத்துக் கொள்கின்றார். கிருஷ்ணன் வர்றாருங்க, அதுதாங்க அழகு. அழைக்கிறான் மாதவன் வந்து பூந்தானோ என்று கூப்பிடுகின்றார். அப்படியே கிருஷ்ணா என்று ஓடுகின்றார். அவர் கையை பிடிச்சுக்கிறார், கன்னத்தை தடவுகின்றார், தோலை பிடித்துக் கொள்கிறார், சுத்தி சுத்தி வர்றார். கிருஷ்ணா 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 என்று குருவாயூரப்பா என்ற குருவாயூரப்பா என்று அவர் பாதம் பணிகின்றார். அங்கே இருக்கின்ற மலர்களை எடுத்தெல்லாம் தலையில் போடுவதற்கு பதிலாக காலில் போடுகின்றார், கட்டி தழுவுகின்றார், திக்பிரமையில் நிற்கின்றார். கையை பிடிக்கிறார் கிருஷ்ணன். அந்த பூந்தானத்தை அழைத்து சென்று கருடவாகன ரூபியாக போகின்றார். அதுக்குள்ள அவங்க மனைவி வந்துடுறாங்க. ஒரே கூடி விடுகிறார். அதோ பூந்தானம் போகின்றார், பூந்தானம் போகின்றார் கிருஷ்ணன். அந்த மனைவி கதறார், நீங்க சொன்னதை நான் நம்பலையே, விளையாட்டாக நினைத்து விட்டேனே என்று அவர் கலங்கி நின்று கண்ணீர் சிந்துகிறார். இதுதான் வாழ்க்கை. இறைவனை கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டில்லை. இறைவனை உணர்ந்தவர்கள் நம்ம யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. ஏதோ சூழ்நிலை, ஏதோ ஒரு காரணம், விதியோ வினியோ விநாசகாலே வீர விபரீத புத்தியோ, இறைவனை நாம் நெருங்குவதற்கும் அவனருளால் அவன்தான் வேண்டும். நல்லா பாருங்க, ஒரு நம்பிக்கைங்க. என்னுடைய அனுபவம், எத்தனையோ பேர் மரணம், ஆயிரம் தேள் கொட்டியது போன்ற மரண வழியை அனுபவித்தவர்களுக்கும் எத்தனையோ இந்த உடலை விட்டு உயிர் போவதற்கு எத்தனையோ அவஸ்தை எல்லாம் பட்டிருக்கு. ஆனால் எளிமையாக இறைவனே இறங்கி வந்து, கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம், இன்றைக்கி ஆதாரம் உண்டு. அந்த பூந்தானம் பாடிய அற்புதமான ஞானப்பணம். அதே நேரத்தில் அந்த இடத்து புறத்தை ஆலயத்தில் இடத்து புறத்திலே அவர் பாடிய ஸ்ரீ கிருஷ்ண காணாமிரதம் என்ற நூல்களே அதற்கு சாட்சி.